Celebrate this Diwali with Indian Princess. Shop your favorite styles and get induction stove free.
திடீர்னு அங்க ஆப்கான் எல்லை பாகிஸ்தான் எல்லையில வந்து பாகிஸ்தான் ஃபர்ஸ்ட் அட்டாக் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் Afghanistan அட்டாக்னு சொல்லிட்டு பெரிய உயிர் சேதம் நடந்திருக்கு.
பார்டர் போஸ்ட்டுக்கும் பாகிஸ்தானோட ஆர்மியோட எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டுக்கும் கிட்டத்தட்ட எப்படி ஒரு ஆறு ஏழு கிலோமீட்டர் இருக்கும்.
ம்.
அப்படி இருக்கும்போது பார்டர் போஸ்ட்ல வந்து இவங்க என்ன பண்ணுவான், ஒரு பைக்கில் வந்து ரெண்டு பேர் தான் போவானுங்க. ஒருத்தர் ராக்கெட் லான்ச் வச்சு போவான், இன்னொருத்தர் ஏகே ஃபார்ட்டி செவன் வச்சுட்டு போவான்.
ம்.
அவன் ஏகே ஃபார்ட்டி செவன் ஃபயர் பண்ணும்போது இவன் ராக்கெட் லான்ச் அடிச்சு அந்த போஸ்ட்டை காலி பண்ணிடுவான். இந்தியா Taliban உறவுகள் உறவு வந்து
ம்.
சில ஒரு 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 என்ன சொல்லுவாங்க, ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்ட்.
எஸ்.
Taliban ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வந்து பவருக்கு வராங்க. அமெரிக்க படையில துரத்தி அடித்து விட்டு துரத்தி அடித்து விட்டுன்னு யூஸ் பண்ணலாம் அதை.
ம்.
Afghanistan ஐ பொறுத்த வரைக்கும் இந்த பஷ்து இன மக்கள்கிட்ட வந்து யாருமே இது வரைக்கும் சண்டை போட்டு போர் தொடுத்து எந்த ஒரு வெளிநாட்டு படைகளோ வந்து போரிட்டு ஜெயிச்சதா சரித்திரமே இல்லை. ஆனா இந்தியர்கள் தான் ஜெயிச்சிருக்காங்க. அமெரிக்காவே வந்து திடீர்னு Taliban தீவிரவாதின்னு சொல்லிட்டு திடீர்னு வந்து இல்ல இல்ல நல்ல Taliban இருக்கான், கெட்ட Taliban இருக்கான், நாங்க நல்ல தாலிபானோட பேச்சுவார்த்தை நடத்துறோம், அவங்ககிட்ட நாங்க டீல் போறோம்னு சொல்லும்போது நம்ம ஏன் அந்த நல்ல தாலிபானோட உறவை வந்து மேம்படுத்தக்கூடாது?
ம்.
ட்ரம்ப் வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு நோபல் பிரைஸ் கிடைக்காதனால அவர் இனிமேல் பாகிஸ்தானை கழட்டி விட்டுருவாரு. ஏன்னா அவர் பாகிஸ்தான் எதுக்கு வச்சிருந்தாலும் நோபல் பிரைஸ்க்காக வச்சிருந்தாரு.
ஓகே.
அதனால ஷபாஸ் ஷெரீஃபும் ஆசிம் முனீரும் வந்து நோபல் பிரைஸ் வந்து ட்ரம்ப் ரெக்கமெண்ட் பண்ணாங்க.
ம்.
இராணுவத்தோட அதிகாரம், இராணுவத்தோடைய ஆதிக்கத்தை வந்து முடிவு கொண்டாந்தா தான் பாகிஸ்தான் வந்து ஓரளவுக்கு மறுபடியும் பழைய நிலைமைக்கு போகும்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
வணக்கம், வணக்கம் சார். ஆ, சென்ற வாரம் வந்து இவரு Afghanistan ல இருந்து வெளியுறவுத்துறை அமைச்சரா வந்து இந்தியாவுக்கு வந்தாங்க. அது வந்து பெருசா பேசப்படும்னு சொல்லிட்டு பெருசா பார்க்கப்படும் சொல்லிட்டு நிலைமையில பாத்தீங்கன்னா திடீர்னு அங்க ஆப்கான் எல்லை பாகிஸ்தான் எல்லையில வந்து பாகிஸ்தான் ஃபர்ஸ்ட் அட்டாக் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் Afghanistan அட்டாக்னு சொல்லிட்டு பெரிய உயிர் சேதம் நடந்திருக்கு. இது இந்த சம்பவம் வந்து தொடர்ந்து போயிட்டு இருக்குன்னு சொல்லி நிறைய நியூஸஸ் நம்ம பார்க்குறோம். பட் ஆனால் வந்து சிக்னிஃபிகன்ஸ் ஆன் this juncture எப்படி சார் பார்க்குறீங்க?
இது நீங்க சொன்ன மாதிரி இந்த Afghanistan பாகிஸ்தான், அதனாலதான் வந்து அமெரிக்கா வந்து ரெண்டாயிரத்தி ஒண்ணுல வந்து Afghanistan மீது போர் தொடுக்கும்போது ஆஃப் பேக்னு தான் வச்சாங்க அவங்க. ஆஃப் பேக் ரெண்டு கிளப் பண்ணி, ஏன்னா இந்த Afghanistan பாகிஸ்தான் பார்டர் வந்து ரொம்ப பிளர்ட், அது வந்து கிளியர் கட் டிஃபைன்டு பார்டர் கிடையாது, டூரண்ட் லைன் சொல்லுவாங்க நம்ம இந்தியா பாகிஸ்தான் மாதிரி.
ம். ஓகே.
அது இல்லாமல் ரெண்டாவது ரெண்டு இந்த பஷ்தூ கம்யூனிட்டின்றவங்க தான் அந்த Afghanistan Afghanistan சேர்ந்தவங்க.
ஓகே.
அவங்கள வந்து அதிகப்படியான அந்த பஷ்தூ மக்கள் வந்து ஆப்கான் பாகிஸ்தான் சைடில் தான் இருக்காங்க.
ம்.
குறிப்பாக கொட் குவெட்டா, பெஷாவர், அப்புறம் சவுத் பலுச்சிஸ்தான், இந்த இந்த ஏரியாவில தான் வந்து அவங்க அதிகமாக இருக்காங்க பஷ்தூஸ்.
ம்.
அந்த பஷ்தூஸ் வந்து ஒரு பெரிய சேலஞ்ச் வந்து பாகிஸ்தான். இப்போ பாகிஸ்தான் பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு சாலிட்டரி ஒரு ஸ்டேட், ஒரு நாடு கிடையாது.
ஓகே.
அங்கே Balochistan group, majority of group land அதிக பெருசு அவங்கள்ட்ட இருக்கு.
Okay.
பஞ்சாப்ங்கிறது கொஞ்சம் சின்ன ப்ராவின்சஸ், அதை விட சின்ன சிறிதான ப்ராவின்ஸ் வந்து சிந்து ப்ராவின்ஸ்.
ம்.
அப்புறம் இந்த பலுச்சிஸ்தான், இந்த பஷ்து பஷ்துஸ்தான்னு சொல்றாங்க அவங்க வந்து பஷ்துனிஸ்தான் சொல்றாங்க.
ஓகே.
அது வந்து பார்த்தீங்கன்னா அது பலுச்சிஸ்தான்ல இருந்து மேலே இது வரைக்கும் போகும். அது இந்த இப்போ அவங்க கிளைம் பண்ற காஷ்மீர் வரைக்கும் போகும்.
ம்.
அப்புறம் கில்கிட் பால்டிஸ்தான் வந்து இருக்கு.
ம்.
ஸோ இதுதான் வந்து அப்புறம் ஜம்மு, இப்போ மீர்பூரிலாம் வந்து ஜம்மு சைடில் இருக்கு. So இதுதான் வந்து பாகிஸ்தான்.
okay.
ஆனால் dominated by the Punjabi Pakistanis.
Okay, okay.
Punjabi Pakistanis தான் அவங்க தான் பாலிடிக்ஸாக இருக்கட்டும் இல்லை ஆர்மியாக இருக்கட்டும் எல்லாம் வந்து டாமினேட் பண்ணுவாங்க. So Imran Khan represents is a Pashto.
Okay.
Imran Khan வந்து அந்த பஷ்து மக்களுடைய ரெப்ரசன்டேட்டிவாக இருக்கனால அவங்களை அவரை வந்து பவருக்கு வரவே விட மாட்டாங்க.
ம், ம்.
ஆர்மியும் இருக்கட்டும், பாகிஸ்தான் ராணுவமாக இருக்கட்டும், இல்லை ஷரீஃப் குடும்பமாக இருக்கட்டும், இந்த பஞ்சாபி டாமினேட்ஸ் சொல்லுவாங்கல்ல, அவங்க வந்து அவங்க இம்ரான் கானா இருக்கட்டும் இல்லை பஷ்து வந்து டாமினேட்டாக வரக்கூடாது அப்படின்ற மாதிரி பண்றாங்க.
ஓகே.
அதனால தான் அவர் பதவியிலிருந்து அவரை அப்ரப்டாக தூக்குனாங்க. அவர் பார்ட்டியும் வந்து எல்லாத்தையும் நடவடிக்கை எடுத்தாங்க. ஸோ இப்போ நம்ம இப்போ பார்க்குறது என்னன்னா, இந்தியா Taliban உறவுகள் உறவு வந்து
Okay sir. ம்.
சில ஒரு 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 என்ன சொல்லுவாங்க, ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்ட்.
எஸ்.
Taliban ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வந்து பவருக்கு வராங்க. அமெரிக்க படையில துரத்தி அடித்து விட்டு துரத்தி அடித்து விட்டுன்னு யூஸ் பண்ணலாம் அதை. ஏன்னா அவங்க ஓடி போயிருக்காங்க போயிருக்காங்க.
ஓகே. ம். ம்.
Afghanistan ஐ பொறுத்த வரைக்கும் அந்த பஷ்து இன மக்கள்கிட்ட வந்து யாருமே இது வரைக்கும் சண்டை போட்டு போர் தொடுத்து எந்த ஒரு வெளிநாட்டு படைகளோ வந்து போரிட்டு ஜெயிச்சதா சரித்திரமே இல்லை. ஆனால் இந்தியர்கள் தான் ஜெயிச்சிருக்காங்க.
Okay, okay.
எப்போனா சீக்கியர்கள் காலத்துல வந்து மகாராஜா ரஞ்சித் சிங் படைகள் போனப்போ, அதுக்கப்புறம் பிரிட்டிஷ் டைம்ல வந்து இந்த சீக்கியர்கள் படைகளை வந்து வச்சுதான் வந்து இந்த பஷ்தூஸை வந்து வெற்றிகளை முடிஞ்சுது, நம்ம டாமினேட் பண்ண முடிஞ்சுது.
ம். ம்.
அது வரைக்கும் அவங்கள வேற யாருமே வந்து தாக்குதல் முடிக்கக்கூடிய ஒரு மார்ஷியல் ரேஸ் வந்து உலகத்திலே கிடையாது.
ம். Okay, okay, okay.
தவிர எவ்வளோ பெரிய ஆட்களாக இருந்தாலும் அவங்க வந்து இது பண்ணிடுவாங்க. பார்த்தோம்னா நம்ம ரஷ்யாஸ் பிரிட்டிஷும் வந்து அடி வாங்கிட்டு போயிருக்காங்க, ரஷ்யா வந்து அடி சோவியத் வந்து அடி வாங்கிட்டு போயிருக்கான். இப்போ ரீசெண்டாக வந்து அமெரிக்கா ஐரோப்பிய படைகள், இதாவது கூட்டு படைகள் தான் இருபது வருஷமா நேட்டோ நேட்டோவே அடி வாங்கிட்டு போயிருக்கான்.
நேட்டோவும் அடி வாங்கி போயிட்டாங்க. ம். எஸ். ம்.
இத்தனைக்கும் அவங்களுக்கும் வந்து ஒரு ஆர்கனைஸ்டு மிலிட்ரி கிடையாது, வெப்பன் டெக்னாலஜி கிடையாது, மொபைல் கம்யூனிகேஷன் டெக்னாலஜி கிடையாது.
ம். ம்.
இருந்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பார்த்தோம் அது எப்படி போயிருக்காங்கன்ட்டு. ஆனால் இந்தியா வந்து நான் Afghanistan ல Afghanistan ஐ பற்றி கிட்டத்தட்ட ஒரு டூ தௌசண்ட் லெவன்லேருந்து டூ தௌசண்ட் ஃபிஃப்டீன் சிக்ஸ்டீன் வரைக்கும் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன்.
ம்.
இந்தியா வந்து பாலிசி பார்த்தீங்கன்னா கன்சிஸ்டன்ட் பாலிசி. என்னன்னா நம்ம எப்பவுமே வந்து ஆப்கான் மக்களுக்கு வந்து நம்ம நிறைய பண்ணியிருக்கோம். அங்கே ஹாஸ்பிட்டல் கட்டி, இந்திரா காந்தி காலத்துல இருந்தே அவங்களுக்கு வந்து ஹாஸ்பிட்டல் கட்டி கொடுக்கறது,
ஓகே. ம்.
ஃபுட்பால் ஸ்டேடியம் கட்டி கொடுக்கறது, ஸ்கூல்ஸ் கட்டி கொடுக்கறது, பார்லிமெண்ட்டும் நம்ம தான் கட்டி கொடுத்துருக்கோம், ஒரு டேம் வந்து நம்ம கட்டி கொடுத்துருக்கோம், ஒரு ரயில்வே ட்ராக்கும் வந்து நம்ம முயற்சி எடுத்து பண்ணி கொடுத்துருக்கோம்.
ம். ஓகே.
ஸோ அதனால மக்களுக்கு வந்து நம்ம அவங்களுக்கு சார்ந்த விஷயங்கள்ல வந்து நம்ம பண்றதுனால அவங்களுடைய உள்நாட்டு அரசியலையா இருக்கட்டும், இல்லை அவங்களோட உள்நாட்டு ஸ்ட்ராட்டஜியா இருக்கட்டும், எதுலையுமே வந்து நம்ம தலையிடுறதுனால என்னாச்சு என்ன ஆகுதுன்னா ஒரு நல்ல ஒரு மதிப்பு வந்து இந்தியாவுக்கு இருக்கு.
ம். ம். ம்.
அதனாலதான் Taliban வந்து அமெரி பாகிஸ்தான் அமெரிக்கர்களை வந்து எதிரியா பாக்குறாங்க, பாகிஸ்தானை வந்து துரோகியா பார்த்தாங்க. ஏன்னா பாகிஸ்தான் வந்து நேட்டோ படைகளோட சேர்ந்து Taliban உக்கு எதிரான சண்டையில வந்து பர்வேஷ் முஷரஃப் வந்து நான் நேட்டோ அலை அப்படின்ற ஒரு ஸ்டேட்டஸோட வந்து Taliban ஐ வந்து எதிராக போ போர் போர் இதாக போரிட்டாங்க.
ஓகே. ம். அட்டாக் பண்ணாங்க.
ஸோ அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா Taliban வந்து ஆட்சிக்கு வருவாங்கன்னு யாருமே எதிர்பார்க்கல. அவங்க ஆட்சிக்கு வந்த உடனே என்ன பண்ணிட்டாங்க, இந்தியா வந்து ஒரு ஒரு ஃப்ரெண்ட்லி நேஷனாக இருக்கு, அவங்க வந்து நம்மளுக்கு நமக்கு எதிராக வந்து இருபது வருஷமா அமெரிக்கா ப்ரெஷர் இருந்தும் அமெரிக்கா வந்து இது பண்ணல அப்படின்ற ஒரு நல்ல ஒரு குட்வில் வந்து நமக்கு இருக்கு.
ம். எஸ். ம். ம்.
இப்போ அமெரிக்காவே வந்து திடீர்னு Taliban தீவிரவாதின்னு சொல்லிட்டு திடீர்னு வந்து இல்லை இல்லை நல்ல Taliban இருக்கான், கெட்ட Taliban இருக்கான், நாங்கள் நல்ல Taliban ஓட பேச்சுவார்த்தை நடத்துறோம், அவங்ககிட்ட நாங்கள் டீல் போறோம்னு சொல்லும்போது நம்ம ஏன் அந்த நல்ல Taliban ஓட உறவை வந்து மேம்படுத்தக்கூடாது?
ம். ஓகே.
ஸோ இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு அப்புறம் என்னாச்சுன்னா அமெரிக்கா வந்து Taliban ஐ வந்து ரெகக்னைஸ் பண்ணவே கிடையாது.
ம்.
அதனால மற்ற மேல் மேற்கத்திய நாடுகள், குறிப்பாக ஐரோப்பிய நாடுகளாக இருக்கட்டும், ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளாக இருக்கட்டும், Taliban ஐ வந்து அவங்களை அங்கீகாரம் கொடுக்கவே இல்லை. அங்கீகாரம் கொடுக்கலைன்னா இன்டர்நேஷனல் லா பிரகாரம் அந்த ஒரு நான் அரசாங்கம் வந்து ஒரு லெஜிட்டிமேட் அரசாங்கமாக வந்து இன்டர்நேஷனல் கம்யூனிட்டியில் அவங்க பங்கேற்க முடியாது.
ஓகே.
குறிப்பாக ஐநா சபையாக இருக்கட்டும், இல்லை ஃபண்டிங் வாங்குறதா இருக்கட்டும், ஒரு அந்த இன்டர்நேஷனல் கம்யூனிட்டியில் வந்து அவங்க அங்கம் வகிக்க முடியாது.
ஓகே, ஓகே. ம்.
ஸோ அந்த ரெகக்னிஷனுக்கு வந்து Taliban வந்து ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருக்காங்க நாலு வருஷமா. அதுக்கு சில கண்டிஷன்ஸ்லாம் வந்து மேற்கத்திய நாடுகள் வச்சிருக்காங்க. ஏன்னா நீங்க ஜனநாயகத்தை கொண்டு வரணும், பெண்களுக்கு வந்து உரிமைகள் கொடுக்கணும் அப்படின்ட்டு அவங்களுக்கு கொடுக்கணும், அவங்கள வந்து படிக்க ஆள இது பண்ணணும்ட்டு.
ம். பெண்களுக்கு உரிமைகள் அதுன்னு சொல்லிட்டு. ம்.
பட் அவங்க சொல்லிட்டாங்க நாங்கள் வந்து சரியா இல்லாத ஸ்ட்ரிக்டா நாங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணுவோம் அப்படின்ட்டு இருக்காங்க. பட் இப்போ இந்த வெளியுறவுத்துறை அமைச்சர் முத்தக்கி வந்தது வந்து ஒரு மாஸ்டர் ஸ்ட்ரோக்குன்னு தான் நான் சொல்லணும். பட் இதுக்கு முன்னாடியே வந்து நம்ம Taliban ஓட வந்து ஒரு சுமூகமான உறவு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு அப்புறம் பேக் சேனல்ன்ற வந்து நல்ல ஒரு சுமூகமான ஒரு கான்டாக்ட் வந்து நம்ம வச்சிட்டு இருக்கோம்.
ம். ஓகே.
அதே மாதிரி பாகிஸ்தான் வந்த உடனே அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, பாகிஸ்தான் கூட அவங்களுக்கு ரெண்டு இஷ்யூ இருக்கு.
ம்.
ஒன்று வந்து இந்த பார்டர் இஷ்யூ.
Okay sir.
ஏன்னா அது பார்டர் வந்து அன்டிஃபைன் பார்டர். அவங்க இந்த டூரண்ட் லைனை ரெகக்னைஸ் பண்ணவே கிடையாது.
ஓகே.
அவங்கள பொறுத்த வரைக்கும், Taliban பொறுத்த வரைக்கும் பாக்கி ஆப்கான்னா பஷ்தூன்ஸ், பஷ்தூன்னா Afghanistan.
ம். ஓகே.
ஸோ அப்படிங்கும்போது அப்படி பார்க்கும்போது அவங்களுடைய அந்த கிரேட்டர் Afghanistan ல வந்து பாகிஸ்தானோட வெஸ்டர்ன் பார்ட், மேஜர் பார்ட் வந்து போயிடும். ஆல்ரெடி இப்போ அவங்க கண்ட்ரோல் இல்லை, பாகிஸ்தான் ஆர்மி கண்ட்ரோலில் கிடையாது.
ம்.
அதனால தான் இவங்க ஒரு ட்ரோன் ஸ்ட்ரைக் அடிச்சதுக்கு, காபூலில் அடிச்சதுக்கு அவங்களுடைய ரிட்டாலியேஷன் பார்த்தீங்கன்னா மேசிவ் ரிட்டாலியேஷன்.
அதான் சார், அதே எனக்கு சந்தேகமா இருந்துச்சு சார். சந்தேகம் இந்த சென்ஸ் வந்து ஷாக்கா இருந்துச்சு. ஏன்னா Afghanistan வந்து நம்ம ஆல்ரெடி வார் ரேவேஜ்டு கண்ட்ரியா இருக்கு. பாகிஸ்தான் வந்து இந்தியாவுக்கு அகேன்ஸ்டா நிறைய பண்ணுவோன்னு சொல்லிட்டு சவால் விடுற கண்ட்ரியா இருக்கு. பட் Afghanistan ஓட இந்த என்ன சொல்றது ஃபைட் பேக் வந்து பெரிய அளவு இம்பாக்ட் பாகிஸ்தான் கொடுக்குதுன்னா பாகிஸ்தான் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்காங்கன்னு எனக்கு சந்தேகமா இருக்கு சார்.
ஏங்க அவங்க பார்டர் வந்து ஒன்றும் சேஃப் இது கிடையாது, ஃபென்ஸ் கிடையாது, ஒன்றும் பண்ண கிடையாது.
ம்.
பார்டர் போஸ்ட்டுக்கும் பாகிஸ்தானோட ஆர்மியோட எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டுக்கும் கிட்டத்தட்ட எப்படி ஒரு ஆறு ஏழு கிலோமீட்டர் இருக்கும்.
ம்.
அப்படி இருக்கும்போது பார்டர் போஸ்ட்ல வந்து இவங்க என்ன பண்ணுவான், ஒரு பைக்ல வந்து ரெண்டு பேர் தான் போவானுங்க. ஒருத்தர் ராக்கெட் லான்ச் வச்சு போவான், இன்னொருத்தர் ஏகே ஃபார்ட்டி செவன் வச்சுட்டு போவான்.
ம்.
அவன் ஏகே ஃபார்ட்டி செவன் ஃபயர் பண்ணும்போது இவன் ராக்கெட் லான்ச்சர் அடிச்சு அந்த போஸ்ட்டை காலி பண்ணிடுவானுங்க.
Okay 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 okay.
அங்கே ஒரு முப்பது பேர் இருபது பேர் இருந்தாங்கன்னா அந்த ஏரியா காலி. அதுக்கப்புறம் அந்த ராக்கெட் ராக்கெட் லான்ச்சர் அடிச்சு வெளியில தப்பி ஓடி வர வரும்போது இவன் ஆம்புஷ் பண்ணிடுவான். ஏகே ஃபார்ட்டி செவன் சுட்டானா மேசிவ் கேஷுவாலிட்டி, எதிர்பார்க்காத கேஷுவாலிட்டி. அந்த மாதிரி பத்தொன்பது போஸ்ட், அதுவும் அந்த ஓர்காசின்ற ஒரு மாவட்டத்துல தான் வந்து ரொம்ப அது போரஸானது.
Okay. ம்.
ரெண்டாவது இன்னொன்று வந்து பாகிஸ்தானுக்கு வந்து அவங்களுக்கே அது தெரியும், அந்த பாகிஸ்தான் ராணுவத்தில் இருக்கிறது வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபது ஒன்னுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்கும் ஏகப்பட்ட அகதிகள் வந்து இந்த பக்கம் பாகிஸ்தான் சைட்ல இருக்காங்க, ஆப்கான்.
ஓகே.
அவங்க ஆமா பஷ்தூன்ஸ்.
Afghanistan side. ம்.
அப்படி இருக்கும்போது இப்போ பார்த்தீங்கன்னா இலங்கை தமிழர்கள் தமிழ்நாட்டில் வந்தால் என்ன மாதிரியான ஒரு வரவேற்பு, என்ன மாதிரியான ஒரு அங்கீகாரம் கிடைக்குதோ அதே மாதிரி தான் வந்து பஷ்தூன்ஸ் வந்து அவன் Afghanistan ல இருந்து இந்த பக்கம் வந்தால் அவனுக்கு அந்த அங்கீகாரம் கிடைக்கும்.
ம்.
ஏன்னா அவங்களுக்கு வந்து இந்த கண்ட்ரி வந்து லோக்கல் பீப்புள் வந்து அவங்கெல்லாம் வந்து வார்ல வார் லார்டிசம் எல்லாம் வந்து சின்ன சின்ன ட்ரைபல் கம்யூனிட்டி, ஒவ்வொரு ட்ரைபுக்கும் வந்து ஒரு ட்ரைபல் லீடர் இருப்பான்.
ம். ம். ஓகே.
ட்ரைபல் லீடருக்கு வந்து ட்ரைபல் மிலிஷியா வச்சிருப்பான்.
ஓகே.
அவங்க எல்லாம் வந்து ஒரு ஷுரான்னு சொல்லுவாங்க. ஷுரானா குரான்ல பார்த்தீங்கன்னா ஒரு கவுன்சில்னு சொல்லுவாங்க.
ம்.
அந்த குரா சுறாவோட சுறால வந்து சேர்ந்திருப்பான்.
ம்.
அவங்க வந்து அந்த சரியா லா பிரகாரம் வந்து கவர்ன் பண்ணுவாங்க. அதுக்கு நம்ம ஊருக்கு பார்த்தீங்கன்னா ஊர் பஞ்சாயத்து மாதிரி வச்சுங்களேன். ஸோ அந்த அந்த சிஸ்டம் வந்து இன்னும் அங்கே வந்து அவங்க அங்கே அவங்க கம்யூனிட்டில வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுறாங்க.
ஓகே ஓகே.
ஸோ இவங்க அடிச்ச உடனே தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபாரின் மினிஸ்டர் பதட்டமே படல.
சரி சார்.
அவர் இந்தியா வந்திருக்கு, இந்த நியூஸ் வருது, காலையில வந்து பேசுறாரு.
ம்.
அவர் ஒரு பதட்டமே இல்லாம ஒரே ஸ்டேட்மெண்ட் சொல்றாரு, நீங்க எங்களை தாக்குறதுக்கு முன்னாடி நீங்க அமெரிக்கா கிட்டையும் பிரிட்டன் கிட்டையும் ரஷ்யா கிட்டையும் கேளுங்க, ஒரு டிஸ்கஸ் தாக்கலாமா வேண்டாமா அப்படின்னு ரொம்ப கேஷுவலா சொல்றாரு.
எஸ். ம். ம். எஸ். அதே தான் சொல்லிட்டு போறாரு.
ஏன்னா அவங்க கிட்ட இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், எல்லாம் டிஃப்ரெண்ட் ட்ரைபல் மிலிட்ரி மிலிஷியாஸ்.
ம்.
சின்ன நம்பர்ல வந்து இவங்க எவ்வளவுதான் ரேடார் வச்சிருந்தாலும் அவன் வந்து அடிச்சுட்டு போயிட்டே இருப்பான் அவன் பாட்டுக்கு.
ஓகே.
ரெண்டாவது பாகிஸ்தான்ல வந்து ராணுவத்துல இருக்கிற வந்து பாத்தீங்கன்னா சிப்பாய்கள் அதிகமா இருக்கிறது வந்து பஷ்தூன்ஸு பாகிஸ்தான் ராணுவத்துல.
ம்.
ஆஃபீஸர்ஸ் அதிகாரிகள் வர்க்கத்துல பாத்தீங்கன்னா அதிகமா பஞ்சாபிஸ் இருப்பான்.
Okay okay okay.
So அந்த ஒரு இது இல்லாம இது இது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஈகோ. அதாவது முனீர், Asim Munir பாகிஸ்தானோட ராணுவ தளபதி, இப்போ ஃபீல்டு மார்ஷல், அவனுக்கு அவன் வந்து தான் இப்போ பாகிஸ்தானை ரன் பண்றான் ஆபரேஷன் சிந்ததுக்கு அப்புறம் மாசம்.
எஸ். ஷெபாஸ் ஷெரீப் பேசும்போதுமே அசீம் முனீரை கோட் பண்ணி தான் பேசுறாப்ல அவர் பிரைம் மினிஸ்டர்.
ஆமா நான் தான் சொல்றேன், ஏன்னா ஆசிம் முனீருக்கு வந்து ஒரு மரியாதை இல்லாம தான் பேசுறதுக்கு காரணம் என்னன்னா, அந்த மாதிரியான ஒரு செயலை வந்து ஒரு அந்த அவர் வந்து பண்ணிட்டு இருக்காரு.
ம்.
ஸோ அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா அவனுக்கு ஒரு பர்சனல் ஈகோ, நான் ஒரு ஃபீல்டு மார்ஷல், நான் தான் வந்து ஃபாரின் பாகிஸ்தானோட பாலிசி இது பண்ணுவேன், ட்ரம்ப்பே என்னை கூப்பிட்டு எனக்கு லஞ்ச் கொடுக்குறாரு, நான் எவ்வளோ பெரிய ஆளு, வேர்ல்டு லீடர் ஆயிட்டேன் நான், அமெரிக்காவோட one of the left hand நான் தான், அவன் பெரிய தாதானா அந்த தாதா கீழ இருக்கிற சின்ன தாதா அப்படின்ற அவனுக்கு ஒரு பெரிய கர்வம் கௌரவம்.
ம். ம்.
இத்தனைக்கும் இத்தனை அடி வாங்கினதுக்கு அப்புறம் தோத்ததுக்கு அடிச்சு ஆப்ரேஷன்ல அடிச்சதுக்கு அப்புறம் அவன் என்ன பண்ணான், அந்த ஈகோ வந்து அவன் என்ன பண்ணுதுன்னா, நம்ம ப்ரோவ் பண்ணுவோம், காபூல்ல வந்து நம்ம அந்த தேரிக்கே Taliban சொல்லுவாங்க, டிடிபி,
ம். ஆமா, தா- Taliban Pakistan.
Pakistan Taliban சொல்லுவாங்க, அந்த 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 டிடிபி வந்து நம்ம அவங்க ஹெட் குவார்டர்ஸ் நம்ம தாக்குவோம், இந்தியா வந்து எப்படி என்ன பண்ணு பார்ப்போம், ஏன்னா இந்தியா வந்து சப்போர்ட் பண்ணுச்சுன்னா நம்ம வந்து இந்தியாவும் தீவிரவாதத்துக்கு ஆதரவு தெரிவிக்குது பாருங்க, பா Afghanistan ல வந்து பாகிஸ்தானுக்கு எதிரான தீவிரவாத இயக்கங்களை வந்து இந்தியா தான் பண்ணிட்டு இருக்கு அப்படின்னு நம்ம பிளேம் பண்ணலாம், நமக்கு தான் ட்ரம்ப் பின்னாடி இருக்காரு அப்படின்னு சொல்லி ஒரு சப்போர்ட்ல வந்து இருக்காரு.
ம். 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 ஓகே. ம்.
பட் ட்ரம்ப் வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு நோபல் பிரைஸ் கிடைக்காதனால அவர் இனிமேல் பாகிஸ்தானை கழட்டி விட்டுருவாரு. ஏன்னா அவர் பாகிஸ்தான் எதுக்கு வச்சிருந்தாரோ நோபல் பிரைஸ்க்காக வச்சிருந்தாரு.
ஓகே.
அதனால ஷபாஸ் ஷெரீஃபும் ஆசிம் முனீரும் வந்து நோபல் பிரைஸ் வந்து ட்ரம்ப் ரெக்கமெண்ட் பண்ணாங்க.
ம்.
இது எப்படின்னா திருடனை வந்து ஒரு கொள்ளக்காரனை வந்து போலீஸ் அவார்டுக்கு ரெக்கமெண்ட் பண்ண மாதிரி ஆச்சு, இந்த மாதிரி இருக்கு.
ம். ஓகே ஓகே ஓகே.
ரெண்டாவது அமெரிக்கா அதிபருக்கு பாகிஸ்தான் மாதிரி ஒரு ஆள் ரெக்கமெண்ட் பண்றேன்னா அப்ப பாத்துங்க, அப்ப ட்ரம்ப் வந்து அவரோட அவருடைய இதை வந்து தராதரத்தை வந்து தாழ்த்தி இருக்க தாழ்த்தி போயிருக்காருன்னு பாருங்க.
ஆ, அதேதான், அது ஒன்று விஷயம்.
அந்த ஒரு
அவருக்கு ஒரு நம்பிக்கை இருந்துச்சு, அது அப்படி ஆயிடுச்சு. சார், இப்ப இந்தியாவோட ரோல் இந்த சென்ஸ் வந்து Afghanistan உக்கு ஒரு சப்போர்ட் பண்றாங்க.
அந்த நோபல் பிரைஸ் வந்து
ப்ளஸ் வந்து இந்த டைமிங் ஆஃப் the attack ரெண்டு பக்கம் நடந்ததுமே வந்து ஒரு சிக்னிஃபிகேட்டாக பார்க்க வேண்டியதாக இருக்கு. ப்ளஸ் இந்தியாவுமே ஒரு ஜாயிண்ட் ஸ்டேட்மெண்ட் ஆல்மோஸ்ட் இவர் அவரோட சேர்த்து சொல்லும்போது இந்தியாவே ஒரு ஜாயிண்ட் ஸ்டேட்மெண்ட்டாக வந்து will stand with Afghanistan மாதிரி ஒன்று சொல்றாங்க. ப்ளஸ் இதுக்கு மேலே வந்து இந்தியா பாக்கி Afghanistan ல எந்த மாதிரி செயல்பாடுகள், இந்த sense of having an embassy, military post, அந்த மாதிரி விஷயங்கள் எப்படி போக போறாங்க, அது எப்படி இருக்க போகுது சார்?
இப்போ ஆப்ரேஷன் சிந்தூருக்கு அப்புறம் அதுக்கு நடந்த டெவலப்மெண்ட்ஸை நீங்கள் கவனிச்சிங்கன்னா, பாகிஸ்தான் அந்த ட்ரம்ப்பு
ம்.
இந்த ஜியோ பாலிட்டிக்ஸ் சேஞ்ச் நடந்துட்டு இருக்கு.
ம்.
அப்படி பார்க்கும்போது இந்தியா வந்து பாகிஸ்தானை வந்து எப்படி வந்து நம்ம பண்ணணும், அவங்க வந்து கார்னர் பண்ணணும்னா, ஏன்னா இப்போ இந்தியாவோட நெய்பரிங் கண்ட்ரீஸில் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து facing severe instability, political instability.
S. S.
Nepal, Bangladesh, Sri Lanka, இந்த மாதிரியான கண்ட்ரிஸ், மியான்மார், பாகிஸ்தானும் பாகிஸ்தானும் சேம்.
Sri Lanka, மியான்மர்.
ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் வந்து இந்தியா வந்து இப்போ Taliban ஐ வந்து ரெகக்னிஷன் பண்ணுற மாதிரி தான் போயிட்டு இருக்கு.
ம்.
என்ன கேட்டால் as a strategic expert Pakistan India India வந்து Afghanistan ஐ ரெகக்னைஸ் பண்ணணும். இப்போ ரஷ்யாவும் சைனாவும் Afghanistan ஐ ரெகக்னைஸ் பண்ணிட்டாங்கன்னா, அதாவது Taliban ஐ வந்து ஒரு ஒரு Taliban ரெகனைஸ் ரெகனைஸ் பண்ணிட்டாங்கன்னா அது அவங்களுக்கு ஒரு லெஜிட்டிமசி கிடைக்கும்.
ம். Taliban பண்ணிட்டாங்க.
Taliban உக்கு வந்து ஒரு லெஜிட்டிமசி கிடைக்கும்.
ம்.
அவங்களுடைய டிராவல் பேன்ல விசாலாம் வந்து டிராவல் பேன்லாம் லிஃப்ட் பண்ணிடுவாங்க. அவங்க இன்டர்நேஷனல் கம்யூனிட்டியில் ட்ரேட் பண்றதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும்.
எஸ்.
அப்புறம் ஈரானும் வந்து அவங்கள ரெகனைஸ் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த மூணு நாடு, ஈரான் ஆல்சோ.
ஈரான் ஆல்சோ. ஓகே.
அவங்க இவங்க இவங்க நாலு பேரும் இதை ரெகனைஸ் பண்ணிட்டாங்கன்னா, ஏன் ஈரான் வந்து ரெகனைஸ் பண்ணும்னா, பாகிஸ்தான் வந்து இப்போ அமெரிக்கா பக்கம் இருக்கு.
ம்.
இந்த காசா பீஸ் பிளான் பிளான்ல வந்து ஒரு ரூமரோட வந்துட்டு இருக்கு.
ம்.
ரூமரா இல்ல கன்ஃபார்ம்டு நியூஸான்னு தெரியல.
Okay sir.
Pakistan Trump வந்து ஆசிம் முனீரை வந்து ஜெனரல் ஆசிம் முனீரை வந்து ரெக்வஸ்ட் பண்ணியிருக்காரு, பாகிஸ்தான் ட்ரூப்பை வந்து அனுப்புங்க, காசால வந்து பீஸ் கீப்பிங் ஃபோர்ஸ் வந்து அனுப்புங்க அப்படின்ட்டு இருக்காரு.
ஓ!
ஸோ அப்படிங்கும்போது பாகிஸ்தானோட அஃபிஷியல் ஸ்டேட்டட் பாலிசி என்னன்னா, இஸ்ரேலை வந்து ரெகனைஸ் பண்ணாத ஒரு பாலிசி.
ம்.
பாலஸ்தீனத்தை ரெகனைஸ் பண்றாங்க, அவங்க இஸ்ரேல் ரெகனைஸ் பண்ணவே மாட்டாங்க.
Okay, okay.
அவங்க எப்படி போய் அங்க ஒரு அமைதிப்படையா வந்து அங்க போய் இருப்பாங்க காசா?
ம். கரெக்ட்டு.
ஸோ அப்படி இருக்கும்போது தான் இப்போ அதனால தான் பாகிஸ்தான்ல ரெண்டு நாளாக என்ன ஆயிட்டு இருக்கு, உள்நாட்டு புரட்சி.
ம்.
அந்த டெரிக்கு த லக்ஷரி லபி லபாய்க்குன்ற டிஎல்பி தெஹ்ரிக் லபாய்க் குரூப் வந்து அவங்க வந்து ப்ரோ பாலஸ்தீனியன் குரூப் வந்து இப்போ பயங்கர ப்ரொட்டஸ்ட் நடந்துட்டு இருக்கு.
ஓகே. ம்.
கிட்டத்தட்ட நேற்று நியூஸ் வருது, ஹெலிகாப்டர்ல போயிட்டு அவங்களோட ஓன் சிவிலியன்ஸே பாகிஸ்தான் ராணுவம் வந்து சுட்டிருக்கு.
ம்.
கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் பேருக்கு மேலே இறந்துருக்காங்கன்னு நியூஸ் வந்துட்டு இருக்கு ஓப்பன் சோர்ஸ்ல. பட் எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. But it is a big பெரிய கலவரம் நடந்துட்டு இருக்கு.
okay.
அதுக்கு உண்டான ஃபுட்டேஜ்லாம் வந்துட்டு இருக்கு முர்திக்கு பாகிஸ்தான் பஞ்சாப் ஏரியால. ஏன்னா ஹெவி ஹியூஜ் ப்ரொட்டஸ்ட் இந்த காசா பீஸ் டீலுக்கு வந்து அமெரிக்காவுக்கு ஆதரவு தெரிவிச்சதுக்காக, பாலஸ்தீன் இல்லாததுக்காக.
ம். ஓகே, ஓகே, ஓகே.
ஸோ இந்த மாதிரி சூழ்நிலை வந்து ஈரான் வந்து கண்டிப்பா ஈரானுக்கோட ஈரானுடைய எதிரி வந்து இஸ்ரேல் தான்.
ம், ம்.
அப்படி இருக்கும்போது அந்த இஸ்ரேல் அமெரிக்காவோட வந்து பாகிஸ்தான் ஓப்பனா டெலிபரேட்டா ஒரு அலை ஒரு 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 கூட்டாளி மாதிரி காமிக்கும் போது அப்போ ஆப்வியஸாக வந்து பாகிஸ்தான் வந்து ஒரு எனிமியாக தான் வந்து பார்ப்பாங்க. அப்படி இருக்கும்போது ஈரான் வந்து கண்டிப்பா Taliban ஐ வந்து ஆதரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஓகே, ஓகே, ஓகே.
ஏன்னா ஈரான் ஆதரி இதா இதா ஈரானுடைய சப்போர்ட்டு Taliban உக்கு தேவை.
ம்.
அப்பதான் அவங்களுக்கு வந்து கடல், அதாவது கடல் வழி வர்த்தகம் பண்றதுக்கு ஒரு அக்சஸ் கிடைக்கும் ஈரான் வழியாக குவாதர் போர்ட்.
ம். ஓகே.
ஏன்னா பாகிஸ்தான் பக்கம் பலூச்சிஸ்தான்ல பிரச்சனை இருக்கனால பாகிஸ்தான் கூட சுமூகமான உறவு இல்லாத காரணத்தினால.
ம். ம்.
இரண்டாவது, நமக்கு வந்து எப்படி இண்டஸ் ரிவரோ அதே மாதிரி Afghanistan ல இருந்து காபூல் ரிவர் வந்து பாகிஸ்தான் போகுது.
ம். Okay, okay.
அந்த ரிவர் மேல டேம் கட்டணும், நாங்க தடுப்போம், அந்த தண்ணி நாங்க விட மாட்டோம், அது எங்களுக்கு தான் சேவை சொல்லி அப்படின்ட்டு காபூல் வந்து இந்த Taliban கவர்மெண்ட் வந்து ரொம்ப பண்றாங்க.
ம்.
ஏன்னா எங்களுக்கு தண்ணி அதிகமா இருக்கு, நாங்களும் டேம் பண்ணுவோம், இவ்வளவு நாளா இருபது வருஷமா போர் நடந்துட்டு இருக்கனால எங்களால டெவலப்மெண்ட் பண்ண வளர்ச்சி பண்ண முடியல, டெவலப்மெண்ட் நடத்தாதனால அந்த ஒரு இஷ்யூ போயிட்டு இருக்கு.
ஸ்ட்ராங்கா இருக்கு. ம்.
ஸோ இப்படி இருக்க காலகட்டத்தில் வந்து பாத்தீங்கன்னா பாகிஸ்தான் ராணுவம் வந்து எப்படி வந்து ஃபாரின் மினிஸ்டர் Taliban வந்து இந்தியாவில் வந்து அது டெல்லியில போயிட்டு உட்காந்து ஒரு நாட்டுடைய பிரதிநிதி எப்படி வந்து ஒரு ரெகனைஸ்ட் ஒரு லெஜிட்டிமேட் ஐநாவால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு நாட்டுடைய பிரதிநிதியாக ஒரு இன்னொரு நாட்டில் வந்து சம ஒரு சம அங்கீகாரத்தோட மரியாதையோட போய் பேசுறாரோ அந்த மாதிரியான ஒரு மரியாதையை வந்து இந்தியா கொடுத்துருக்கு அப்படின்ற ஆகும்னா அதை வந்து Taliban உக்கு வந்து ஒரு பாடம் புகட்டணும்னு தான் இந்த காபூல்ல வந்து இவங்க அட்டாக் நடத்துனது.
ம். எஸ். ம். ஒன் Ego attack.
ஸோ நாளைக்கு கேட்டா, ஓ ஒரு சிம்பாலிக்காக ஒரு அட்டாக் நடத்தினோம்னா நாளைக்கு யாராவது கேட்டால் கூட இந்தியா வந்து சப்போர்ட் பண்ண முடியாது.
ம். ம். ம்.
அப்படி இந்தியா சப்போர்ட் பண்ணுச்சுன்னா நம்ம இன்டர்நேஷனல் கம்யூனிட்டியில மேலை நாடுகளுக்கு வந்து பாருங்க, இந்தியா தீவிரவாதத்தை எங்களுக்கு எங்க எங்களுக்கு எதிரான தீவிரவாதியை வந்து இந்தியா ஆதரிக்குது, அப்ப நாங்க வந்து இந்தியாவுக்கு எதிரான தீவிரவாதத்தை நாங்கள் ஆதரிக்க கூடாது, நீங்க எங்க தீவிரவாத அமைப்பு மேல தாக்குதல் நடத்துனீங்கல்ல, லஷ்கர் தொய்பா ஆபரேஷன் சிந்தூர்ல, நாங்க எங்களுக்கு எதிரான தீவிரவாத அமைப்புகள் Afghanistan இருக்கிறதுனால அங்க நாங்க வந்து தாக்குதல் நடத்துறோம் அப்படின்னு சொல்லி அவங்க நடத்திருக்காங்க நடத்துறாங்க.
ம். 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 ஓகே.
ஆஹ் இதுதான் வந்து மெசேஜ். பட் அவங்க இதோட கான்சிக்வன்சஸ் வந்து அவங்க சரியா மெஷர் பண்ண கால்குலேட் பண்ணல, கெஸ் பண்ணல.
எஸ். அதான் சார் ஃபைனலா கேட்க வந்தேன்.
அவங்க என்ன ஃபைனலி அவங்க என்ன நினைச்சாங்கன்னா, சரி இந்த ப்ரொவகேஷன் பண்ண, ஏன்னா அந்த அளவுக்கு Taliban வந்து அவங்களோட ஏர்ஃபோர்ஸ் கிடையாது, மிசைல் டெக்னாலஜி கிடையாது, குயிக்காக ட்ரூப்பை மொபிலைஸ் பண்ணி பார்டர்ல கொண்டு வர அளவுக்கு பெரிய லெவலில் டேங்க் ரெஜிமெண்ட்டோ இல்லை பெரிய லெவலில் கிடையாது.
ம். ம்.
பட் அவங்க என்ன அட்ரஸ் பண்ணிட்டாங்கன்னா, அவங்க வந்து கொரில்லா வார்ஃபேர்ல தேர்ந்தவங்க, கை தேர்ந்தவங்க. ஏன்னா அமெரிக்க படைகள், ஐரோப்பா படைகளை, international security assistant force, NATO படைகளை எதிர்த்து இருபது வருஷமா அவங்க சண்டை போட்டிருக்காங்க.
ஓகே.
எந்த ஒரு லீடரே இல்லை.
ம்.
ஸோ அப்படி இருக்கும்போது அவங்க அதான் நான் சொன்ன மாதிரி அந்த ஒர்காசி டிஸ்ட்ரிக்ட்ல வந்து கிட்டத்தட்ட இருபது போஸ்ட் பாகிஸ்தான் போஸ்ட் வந்து அடிச்சு நொறுக்கி நிறைய பேர்த்த க கைதிகளாக பிடிச்சிட்டு போயிட்டாங்க. நிறைய பேர் பாகிஸ்தான் சோல்ஜர் சரண்டர் ஆயிட்டாங்க.
எஸ்.
ஆப்கான் கிட்ட மட்டும் பாகிஸ்தான்காரன் எதிர்த்து நின்று சண்டை போடவே தயங்குவான்
ம்.
ஆப்கான்கிட்ட மட்டும். ஏன்னா பஷ்தூன்ஸ், இந்த பஷ்தூன்ஸும் பலுஜூஸும் ஒன்று சேர்ந்தாங்கன்னா பாகிஸ்தான் நாளைக்கு காலி.
ஓகே. சார் அதான் கேட்க வந்தேன் சார். இப்போ என்னன்னா பாகிஸ்தான் வந்து இன்டர்னல் டர்மாயில் ஒரு பக்கம் ஓடுது, பிஓகேல ஒரு இஷ்யூ ஓடிட்டு இருக்கு, அஹ் அந்த பக்கம் வந்து ஈரான் பக்கமும் நிறைய விஷயங்கள் ஓடிட்டு இருக்கு, ஆப்கான் ஓடிட்டு இருக்கு. எல்லா இதுலயும் போயிட்டு இருக்கும்போது இது எண்டு கேம் என்ன சார் பாகிஸ்தானுக்கு? ஏன்னா வந்து பாகிஸ்தான் வந்து எல்லாரும் நெருக்கிற மாதிரி ஒரு விஷயம் இருக்கு நடக்குது மாதிரி தோணுது.
இல்லை, பாகிஸ்தானுக்கு வந்து எண்டு கேம்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பாகிஸ்தான் ராணுவம் தான் எண்ட் கேமு.
ஓகே.
நான் சொன்ன மாதிரி அதாவது ஒரு அமெரிக்க ஸ்காலர், தெற்காசியாக்கான அமெரிக்க ஸ்ட்ராட்டஜிக் ஸ்காலர் ஒருத்தர் வந்து சொல்லுவார், ஸ்டீஃபன் கோஹென்ட்டு.
ம்.
அவர் இப்போ ரொம்ப ஸ்ட்ராட்டஜிக் எக்ஸ்பர்ட். நான் படிக்கும் போதெல்லாம் அவர் எங்கள் லெக்சர் கொடுக்க வந்திருக்காரு. அவர் அவர் ஒரு புக்கில் சொல்றாரு, எல்லா நாடுக்கும் வந்து ராணுவம் இருக்கும், ஆனால் பாகிஸ்தான் ராணுவத்துக்கு ஒரு நாடு இருக்கு அப்படிம்பாரு.
<laughs> ம்.
So every state has an army, but Pakistan army has a அப்படிம்பாரு.
Army state.
அது மாதிரி பாகிஸ்தான் ராணுவம் வந்து மறுபடியும் அந்த இராணுவத்தோட அதிகாரம், இராணுவத்தோடைய ஆதிக்கத்தை வந்து முடிவு கொண்டாந்தா தான் பாகிஸ்தான் வந்து ஓரளவுக்கு மறுபடியும் பழைய நிலைமைக்கு போகும். அது காலங்காலமாக அப்படிதான் இருந்துட்டு இருக்கு.
ம்.
இப்போ ரொம்ப நாளாக பர்வேஸ் முஷரப் போனாரு, அதுக்கப்புறம் நவாஸ் ஷெரீப் வந்தாரு, கொஞ்சம் ஸ்டெபிலிட்டி வந்தது. அப்புறம் அதுக்கப்புறம் ராணுவ தளபதி டாமின் ஆதிக்கம் வந்தது, அப்புறம் இம்ரான்கான் வந்தாரு.
ம்.
ஏன்னா பாகிஸ்தான் ராணுவம் தான் யாரை வந்து பிரைம் மினிஸ்டர் ஆக்குன்னு பாகிஸ்தான் ராணுவம் தான் தீர்மானிக்கும்.
Okay.
Subscribe to oneindia and never miss an update.
Celebrate this Diwali with Indian Princess. Shop your favorite styles and get induction stove free.